உன் வார்த்தைகள் கேட்கப்பட்டது என்று வேதவசனம் சொல்லுகிறது. வித்தியாசம் உண்டாகும்படி செய்வேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, வார்த்தை, வார்த்தை. கர்த்தரிடத்தில் தயை பெறுவான், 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 பெறுவான். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். நல்லா இருக்கிறீங்களா? எல்லாரும் ஆண்டவர் கிருபையில நல்லா இருப்பீங்கன்னு கர்த்தருக்குள் நம்புகிறேன். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை நீதிமொழிகளின் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்துல இவ்வாறாக சொல்லப்படுகிறது. கர்த்தரிடத்தில் தயை பெறுவான் என்று வேதவசனம் சொல்லுகிறது. கர்த்தரிடத்தில் தயை பெறுவான். எனக்கு அருமையான தேவஜனமே, தயை அப்படின்னா தயவு, இரக்கம் பெறுவான் என்று வேதவசனம் சொல்லுகிறது. கர்த்தரிடத்தில் தயை பெறுவான். சாதாரண ஒரு அதிகாரி கண்களிலே தயவு கிடைத்தாலே நமக்கு நிறைய காரியங்களை நம்ம சாதிக்கலாம். முக்கியமான பதவியில் இருக்கிறவங்க, அரசியல் தலைவர்கள், அவங்க கண்களில தயவு கிடைத்தா நிறைய காரியத்தை சாதிக்கிறாங்க. அப்படிதானே? இப்படிப்பட்ட ஒரு அதிகாரி கண்களிலோ ஒரு தலைவர் கண்களிலோ தயவு கிடைத்தாலே இவ்வளவு நன்மைகள் உண்டாகிறது என்று நம்ம பார்க்கிறோம். ஆனால் இதை விட மேலான இந்த உலகத்தை படைத்த அண்ட சராசரங்களை வார்த்தையினாலே சிருஷ்டித்த நம்முடைய ஆண்டவர் கண்களில் தயவு கிடைக்குமேயானால் அதை போல வேற ஒரு ஸ்லாக்கியம் பாக்கியம் வேற எதுவும் இருக்க முடியாது. கர்த்தரிடத்தில் தயை இன்னைக்கு நாம பெற்றால் நம்முடைய வாழ்க்கையில எல்லா குறைவுகளையும் கர்த்தர் நிறைவாக்க முடியும். சரீரத்துல வியாதியோடு கூட இருக்கிறீங்களா? கர்த்தரிடத்தில் தயவு கிடைக்குமேயானால் உங்க வியாதி மாறும். பெதஸ்தா மண்டபத்தருகே, குளத்தருகே 38 வருஷமாய் வியாதிப்பட்டிருந்த அந்த மனுஷனை தேடி என் ஆண்டவர் போனாரே, காரணம் என்ன? அவரிடத்துல அவனுக்கு தயை கிடைத்திருக்கிறது.
அதனால அவனுக்கு ஒரு சுகம் உண்டாகிறது தயவு கிடைக்கும் போது. இயேசு போகிறார், ஒரு மனிதனை கடந்து போய்விட்டார். கடந்து போன பின்பு தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று சொல்லி பர்திமேயு என்கிற கண் பார்வையை இழந்தவன் அவன் கூப்பிடும் பொழுது அவனை கடந்து போனவர், அவனை பாசாய் போனவர் போய் நின்று அவனை அழைத்து வர சொல்றார்களா? இதுதான் அவர் கண்களிலே தயவு கிடைத்திருக்கிறது. எனக்கு அருமையான தேவஜனமே, எத்தனையோ பேர் மரித்து அடக்கம் பண்ணிட்டாங்க. ஆனா மரிக்க கொண்டு போகும் பொழுது, மரித்தவனை அடக்கம் பண்ண கொண்டு போகும் பொழுது அந்த பாடைக்கு எதிராய் வந்து தாயார் அழுகிறதை பார்த்து அந்த பாடைய தொட்டாரே, தயவு கிடைத்தது. எத்தனையோ பேர் மரித்தாங்க, அந்த நாட்கள் அடக்கம் பண்ணப்பட்டாங்க. ஆனா நம்ம லாசரு கல்லறையினிடத்திலே போய் லாசருவே வெளியே வா என்று மரித்து 4 நாளைக்கு அப்புறம் போனார்னா லாசருவுக்கு கர்த்தரிடத்துல தயவு கிடைத்திருக்கிறது. எனக்கு அருமையான தேவஜனமே, இந்த நாளில உங்களுக்கும் கர்த்தரிடத்துல தயவு கிடைக்குமேயானால் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா நெகட்டிவும் எல்லா குறைவுகளும் நிறைவாகும். இயற்கைக்கு அப்பாற்பட்ட வகையில நடக்க கூடாதவைகளை கூட கர்த்தர் நடக்க வைப்பார். கிடைக்க கூடாதவைகளை கூட கர்த்தர் கிடைக்க வைப்பார். பெற முடியாதவைகளை பெற வைப்பார். சாதிக்க முடியாதவைகளை சாதிக்க வைப்பார். ஒண்ணு மாத்திரம் நமக்கு தேவை, கர்த்தரிடத்துல தயவு தேவை. வசனம் சொல்கிறது, கர்த்தரிடத்தில் தயை பெறுவான் அப்படின்னு வேதம் சொல்லிட்டு, கர்த்தரிடத்துல தயை பெறுவான். யாரு கர்த்தரிடத்துல தயை பெறுவான்? அந்த வசனத்தில் அழகா சொல்லப்படுகிறது, நல்லவன் கர்த்தரிடத்தில் தயை பெறுவான். அப்படின்னா நீங்களும் நான் எப்படி இருக்கணும்? நல்லவர்களாக இருக்கணும். நல்லவர்களாக என்னது? நல்லா குளிச்சு நல்லா ட்ரெஸ் பண்ணி நீட்டாக நல்லா இருந்தா அந்த நல்ல சொல்லலை. நல்லவர்கள், நல்லவன் கர்த்தர் பார்வையில நல்லவனாய் இருந்தால் அந்த நல்லவன் அந்த கர்த்தரிடத்தில் தயை பெறுவான். எனக்கு அருமையான தேவஜனமே, ஆண்டவர் பார்வையில செம்மையானவர்களாய் இருப்போம். ஆண்டவர் பார்வையில நல்லவர்களாக இருப்போம். துணிகரமான பாவத்துக்கு விலகி ஓடுங்க. எந்த அளவுக்கு பரிசுத்தமாக இருக்க முடியுமோ பரிசுத்தமாக இருங்க. எந்த அளவுக்கு மற்றவர்களுக்கு நன்மை செய்ய முடியுமோ செய்யுங்க. உனக்கு நன்மை செய்யத்தக்க திராணி இருந்தும் அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதே அப்படின்னு வேதவசனம் சொல்லுது. யார் யாருக்கு எந்த வகையில நம்ம ஹெல்ப் பண்ண முடியுமோ ஹெல்ப் பண்ணுங்க. அப்பந்தான் நீங்க கர்த்தர் பார்வையில நல்லவன். பாவத்துக்கு விலகி ஓடுறீங்களா? நீங்க கர்த்தர் பார்வையில நல்லவன். வேதம் வாசித்து தினமும் ஜெபித்து ஆண்டவருடைய பாதத்துல காத்திருக்கிற மகனாக மகளாக இருப்பீர்களே ஆனால் கர்த்தர் பார்வையில நீங்கள் நல்லவன்.
நம்மிடத்தில் அன்பு கூறுகிறது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவோமேயானால் நல்லவன் கர்த்தர் பார்வையில. அந்த நல்லவன் தான் கர்த்தரிடத்தில் தயை பெறுவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உடைய வாழ்க்கையில கைவிடப்பட்ட சூழ்நிலையில் இருக்கலாம், நொறுக்கப்பட்ட சூழ்நிலையில் இருக்கலாம், கலங்கி போய் இருக்கலாம். கவலைப்படாதுங்க. கர்த்தரிடத்துல ஒரு தயவு கிடைக்குமே ஆனால் உங்களுடைய வாழ்க்கையில கூடிய அத்தனை போராட்டங்களும் அத்தனை குறைவுகளும் எல்லாம் நிறைவாகும். நல்லவர்களாக இருங்க. கர்த்தர் பார்வையில நீங்கள் தயவு பெறலாம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த ஆண்டவரே, ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல நாளிலே கூட நல்லவன் கர்த்தரிடத்திலே தயவு பெறுவான் என்ற வார்த்தையின்படி உம்மிடத்திலே தயவுக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு என் ஆண்டவர் நீர் தயவை பிள்ளைகள் பெற்றுக்கொள்ள நீங்க அனுக்கிரகம் செய்யுங்க. உம்முடைய பார்வையில நல்லவர்களாக இருந்து, உமது பார்வையில செம்மையானவர்களாக இருந்து நலமான காரியத்தை செய்து ஆண்டவரே உம்முடைய பார்வையில நல்லவனாக இருந்து இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்களை அதிசயங்களை பிள்ளைகள் இந்த நாளில பெற்றுக்கொள்ள நீங்க உதவி செய்யுங்கப்பா. என்னென்ன காரியத்தில் குறைவோடு இருக்கிறாங்களோ அந்த குறைவுகளை என் ஆண்டவர் உம்முடைய தயவுனால நிறைவாக்கும்படி ஆட்சிப்பிக்கிறோம். என்னென்ன காரியங்கள் பிள்ளைகள் துக்க முகமாய் இருக்கிறார்களோ, துக்கப்படுத்தி கொண்டிருக்கிறதோ அத்தனை காரியத்திலும் உம்முடைய தயவு பிள்ளைகளுக்கு கிடைத்து துக்கமெல்லாம் சந்தோஷமாய் மாற பண்ணுவீராக. நீங்க செய்யப்படுவதற்காக நன்றி. கிருபைகள் பெருகட்டும். இந்த நாள் முழுவதும் உம்முடைய பிரசன்னத்தில் மூடிக்கொள்ளுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, கர்த்தர் பார்வையில நல்லவராயிருங்க. கர்த்தர் உங்களுக்கு தயவை கட்டளையிடுவார். நீங்க தயவை பெற்றுக்கொள்ளலாம். God bless you.
Zion குமாரத்தி, நீ எந்தன் சிநேகமே, உள்ளம் கையினில் வரைந்துள்ளே, உன்னை கைவிடேன் என்றுமே.